திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணை துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர்
பன்னிரெண்டாம் திருமுறை
விறல் மிண்ட நாயனார் பன்னிரெண்டாம் திருமுறை
நாயனார் புராணம்
சேக்கிழார் அருளி செய்த வரலாறுங்க. இதெல்லாம் பாடலாக எழுதி வச்சிருக்காரு.
பெரிய புராணம்
இந்த பெரிய புராணம் என்ற பன்னிரெண்டாம் திருமுறையில் சேக்கிழார் அருளிய பகுதியில் விறல் மிண்ட நாயனார் வராரு.
சேக்கிழார் அருள் செய்த பெரிய
இவர் திருத்தொண்டையர் தொகை பாடுறதுக்கு காரணமான முக்கிய காரணகர்த்தா விறல் மிண்ட நாயனார் தான்.
புராணம். இவர்
ஏன்னா அந்த நேரத்தில் திருவாரூர் தலத்துக்கு அவசர அவசரமாக பொன்பொருள் வேணும்னு சொல்லி பறவை நாச்சியார் அந்த அம்மா அடியார்களுக்கு அன்னம் பாலிக்கணும், பணம் வேணும் அப்படின்ன உடனே வேக வேகமாக வராரு.
போய் அப்பா அப்பா போயிட்டார்.
வரும்போது அப்போ தேவாசிரிய மண்டபத்தில்
அடியாரெல்லாம்
அடியார்கள் கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, எல்லாருக்கும் இப்படி வணங்கின மாதிரி வணங்கிட்டு அந்த கூட்டத்தோட சேராமல் ஒரு பாட்டுக்கு நேராக ஆரூராரை பார்க்க உள்ளே போயிட்டார், சிவபெருமானை பார்க்க போயிட்டார்.
வணங்கிட்டாரு, வணங்கிட்டாரு, வணங்கிட்டாரு. உள்ள போயிட்டார்.
அப்போ போன உடனே அங்கே போய், நான் இந்த வேலையாக வந்திருக்கிறேன், எனக்கு பணம் கொடுங்க. என்னப்பா நீ இந்த மாதிரி பண்ணிட்ட, அங்கே பாரு என்ன நடக்குது. அப்போ பார்த்தா விறல் மிண்ட நாயனார் சொல்கிறேன், அதை போகிறானே அவன் யார் அப்படின்றார்.
யார்
ஐயோ, ஒரு சுந்தரர், நம்ம சிவபெருமானுடைய தோழர், புறந்தள்ளு, அடியார்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம், நம்மளை வணங்காமல் நம்மளோட இருக்காமல் நம்மளை ஒதுக்கிட்டு அங்கே உள்ளே போகிறான்னு சிவபெருமான் தோழர் சிவன் சிவபெருமானையும் புறந்தள்ளு அப்படின்வார்.
அவருடைய நண்பர் தோழர் இருக்காம
அவ்வளோ உரிமை சிவபெருமான்கிட்ட. அதுக்கு தான் சொல்லுவாங்க, ஒரு ஆட்சியில் இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணுன்றது. இப்போ பாருங்கள், இப்போ நான் நம் நம்ம அந்த உரிய இடத்துல இருந்தால் கூடமோ நம்ம கூட இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, கொடுக்க விடாமல் பண்ணுவாங்க. ஆகையினால தான் நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூடமோ ஒரு துவாரபாலர்களை கும்பிட்டு, விநாயகர் பெருமானை கும்பிட்டு, நந்தியம் பெருமானை கும்பிட்டு, அதுக்கப்புறம் உள்ளே போய் அடியார்கள் இருந்துட்டாங்கன்னா அடியார்களை வணங்கி அதுக்கப்புறம் தான் சிவபெருமானை வணங்கணும். அடியார்களோட தான் இருப்பார், தனித்து இருக்க மாட்டார். அடியார்களோட தான். ஏன்னா கூட்டத்தோட கூட்டமாக தான் இருப்பார், தனிமையாக இருக்க மாட்டார். தனித்து தான் எந்த காலமும் இருக்கிறாரு. என்னால் தனிமையில் இருக்க முடியலன்னு தான் ரூபமாக வந்து நம்மளோடையே இருக்கார். அப்படியா கொந்த சுந்தரர் ஏ இந்த மாதிரி பண்ணிட்டு வந்துட்டியப்பா அப்படின்ன உடனே பாடு, அவங்கள பாராட்டி பாடு, அவங்கள பாராட்டி பாடுன்றார். நான் என்னத்தை பாடுவேன், என்னை பாடு பாடுன்னா நான் என்ன பாடுவேன் அப்படின்னு.
பாட பார்த்தா பாடு.
எல்லாருக்கும் அடி எடுத்து கொடுக்குறவர் நாயகனாச்சே. அப்போ அடி எடுத்து கொடுக்குறார். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன், இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன், இளையன் தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன், விரிபொழில் சூழ் குன்றையார் விரல் மீண்டற்கு அடியேன் அப்படின்னு விறல் மிண்ட நாயனாரை பன்னிரெண்டாவது ப வரியில் சொல்கிறார்.
அடியாருக்கு அடியே ஆரம்பி அடியார் அடியேன் இந்த அடிய அடியேன்.
இது வரைக்கும் நாம் பதினோரு நாயனாரை பார்த்துட்டோம்.
பதினோரு
இப்போ பன்னிரெண்டாவது விறல் மிண்ட நாயனாரை பார்க்குறோம்.
நாயனார்.
அதுக்காக தான் இதை நான் உங்களாண்ட வலியுறுத்தி சொல்கிறேன். நாம் தெய்வ வழிபாடு பண்ணுறது பெருசில்லை, வீட்டில் இருக்கிற பெரியவங்களை மதிக்கணும். கோயிலுக்கு போனாக்கா துவாரபாலர்களை கும்பிட்டு அங்கே இருக்கிற நந்தியம்பெருமான் கிட்ட வேண்டிட்டு, அடியார்கள் இருந்தால் நம்ம அவங்கள மிஸ் பண்ணாமல் வணங்கணும்.
அடியார்கள்லாம் கூட்டணும்.
கோவிலில் வணங்கணும்னு சொல்ல, வெளியில் வெளியில் இருந்தாங்கன்னா அவங்கள கும்பிட்டுட்டு ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு, தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ கையெடுத்து அப்படி கும்பிட்டுட்டு உள்ளே போய் அதுக்கப்புறம் நம்ம நண்பர்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கலாம்.
சாப்பாடு
ஏன்னா இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மளுடைய இதுக்கு தடையாக நிற்கும். எப் அதுதான் நம்ம இந்த ஒவ்வொரு பதிவுலையும் பார்க்குறோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் எப்படியெல்லாம் வணங்கியிருக்காங்க பாருங்கள். ஒரு வ க படத்தில் பார்ப்போம். டேய் நான் சொன்னால் நீ செய்ய மாட்டியா அப்படின்னா, நீ சொன்னால் நான் இங்கேருந்து மேலேருந்து கூட குதிப்பேன்டா அப்படின்னுவான். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு அந்யோன்யமாக இருப்பாங்க அடியார்கள் சிவபெருமான் கிட்ட. அதுக்கு மேலே நம்ம நம்பி ஆரூரர் அவ்வளோ ஒரு தோழராக ஏற்றுக்கிட்டாரு சிவபெருமான்.
நண்பர் தோழர் ஆச்சு.
அந்த மாதிரி நம்ம சேக்கிழார் அருளி செய்த பெரிய புராணத்தில் பன்னிரெண்டாம் திருமுறையில் பன்னிரெண்டாவது பாடலாக விறல் மிண்ட நாயனார் புராணம் பார்க்க போகிறோம்.
புராணம்.
வாங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
திருச்சிற்றம்பலம்.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு அப்படின்னா எனக்கு என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற எளிமையான பதிவு. இதில் நமக்கு நாமே குறை சொல்லிக்கூடாது. யாரும் இதை பற்றி குறை காணாதீங்க. ஏன்னா நான் மெத்த படித்தவ இல்லை. எனக்கு என் பெருமான் உணர்த்தினதை உங்களுக்கு கொண்டு வந்து இந்த அறிவுனால், அவர் கொடுத்த அறிவுனால் உங்களுக்கு கொண்டு வந்து சொல்கிறேன். நான் உணர்த்தின என்ன எனக்கு உணர்த்தினதை உங்களுக்கு உணர்த்த முடியாது. என்னுடைய அறிவு மூலம் உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கலாம் இல்லையா? இந்த சிறு பணியை மென்மேலும் ஆதரவு கொடுத்து நீங்கள் ஊக்குவிக்கணும். என்னுடைய சிறந்தாழ்ந்த
இதுவரைக்கும் ஆதரவு கொடுத்தவர்களுக்கு கோடான கோடி
வணக்கமும் நன்றியும். வாங்க, இப்போ நாம் விறல் மிண்ட நாயனாருடைய புராணத்தை பார்ப்போம்.
புராண பாடல்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
விரை செய்நரும் பூந்தொடை இதழி வேணியார் தம் கழல் பரவி பரசு பெரு மாதவ முனிவன் பரசுராமன் பெருநாடு திரை செய் கடலின் பெருவளவனும் திருந்து நிலனின் செழுவளனும் வரையின் வளனும் உடன் பெருகி மல்கு நாடு மலை நாடு.
பூந்தொடை இதழி தம் பரவி முனிவன் பரசுராமன் பெருநாடு திரு அவர் அங்கே பிறந்தார்.
வாரிச் சொரியும் கதிர் முத்தம் வயல் மென் கரும்பில் படுமுத்தம் வேரல் விளையும் குளிர் முத்தம் வேழ மறுப்பின் ஒளிர் முத்தம் மூரல் எனச் சொல்வெண் முத்த நகையா தெரிந்து முறை கோக்கும் சேரர் திருநாட்டு ஊர்களின் முன் சிறந்த மூதூர் செங்குன்றூர்
குளிர்முத்தம் முத்தம் நகையா திருநாட்டூர் குன்றூர் அங்கே பிறந்தார் பொழுது சிறந்த மூதூர்.
என்னும் பெயரின் விளங்கி உலகேறும் பெருமை உடையதுதான்.
விளங்கி பெருமை உடையதுதான் அன்னம் உழவின் வளத்தால்
அன்னம் பயிலும் வயல் உழவின் அமைந்த வளத்தால் ஆய்ந்த மறை சொன்ன நெறியின் வழி ஒழுகும் தூய குடிமைத்தலை நின்றார் மன்னும் குலத்தின் மாமறை நூல் மரபிற் பெரியோர் வாழ்பதியாம்.
சொன்ன நெறி வழி குடிமைத்தலை மாமர பெரிய பதியாம் பொருட்பதியிடை வேளாண் குலத்தை அவதரித்தார்.
அப்பொற்பதியினிடை வேலன் குலத்தை விளங்க அவதரித்தார்.
வேளாண் வேளாண் குலத்தை
செப்பற்கு அப்பொற்பதியினிடை வேளாண் குலத்தை விளங் விளக்க அவதரித்தார் செப்பற்கு அரிய பெரும் சீர்த்தி.
அவதரித்தார் செப்புதற்கு அரிய பெரும் கீர்த்தி
சிவனார் செய்ய கழல் பற்றி எப்பற்றினையும் அறையெறிவார் எல்லை தெரிய ஒண்ணாதார்.
பற்றி எல்லை தெரிய ஒண்ணாதார் பத்தார் பத்தார்கள் அறிவுடையார் எம்பீரான் மீண்டார்.
மெய்ப்பத்த மெய்ப்பத்தர்கள் பால் பரிவுடையார் எம்பிரான் விறல் மீண்ட. அவரு
செங்குன்றம் கேரளா.
செங்குன்றத்தில் வேளாளர் குலத்தில் பிறந்தவர்.
செங்குன்றம்னா மலையாளம், கேரளா.
ஆமாம், அவர் வந்து அந்த வந்து வேளாளர் குலத்தில் பிறந்தவர். நல்ல அடியார்களை ரொம்பவும் மதிக்கக்கூடியவர். சிவபெருமான் மேலே மிக்க அன்பு உடையவர். அடியார்களை வணங்கிட்டு தான் சிவபெருமானை பார்க்கவே போவார்.
போவார்.
அதனால தான் அவர் அடியாரை மதிக்காமல் போகிறானே அவன் யார் அப்படின்ட்டாரு சுந்தரமூர்த்தி நாயனார்.
சுந்தரர் கேட்டார்.
அந்த அது போல் அவ்வளோ ஒரு அடக்கம், அவ்வளோ ஒரு அன்பு சிவபெருமான் மேலேயும் அவ்வளோ பக்தி, அடியார்கள் மேலே ஒரு அன்பு.
காலம் கொண்ட அடியார் மேலேயும் அடியார்கள்
தளம் தளமாக போய் இறைவனை சேவிப்பார்.
அங்கே இருக்கிற அடியார்கள்லாம் அடியாரை கும்பிட்டு தான் போவார்.
அன்னைக்கு அங்கே வந்து தேவாசிரிய மண்டபத்தில் திருவாரூர் ஆரூரானை பார்க்க வந்தவர் தேவாசிரிய மண்டபத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு.
திருவாரூர் அடியார்கள்லாம்
உட்காந்துன்னு இருக்கும்போது தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. சுந்தரர் அந்த பக்கம் போகிறாரு. அப்போ இவர் கேட்குறாரு. கேட்ட உடனே இது மாதிரி சொன்ன உடனே சிவபெருமானுடைய தோழர்னு உடனே அவரை புறந்தள்ளு, நம்மளை மதிக்காத போகிறவன் அங்கே என்ன போகிறது அப்படின்னோடனே அவரோட தோழருங்க அப்படின்னு அவரையே தள்ளு அப்படின்றாரு. அப்போ எவ்வளோ ஒரு அன்பு இருக்கும் இறைவன் பால். நான் சொன்னா நீ கேட்க மாட்டியான்னா கேட்பேன், நீங்கள் சொல்கிறது தான் நான் கேட்பேன் அப்படின்வாரு நம்ம சிவபெருமான். ஆகையினால
அடியார் சொல்கிறத தான் கேட்பார்.
அடியார் சொல்கிற அடியார் சொல்கிறதுன்னு இல்லை, அடியாருக்கும் அடியேன் அப்படின்னு அவர் அடியார் கூட்டத்தில் தான், அடியார்களோடு தான் இருப்பார், தனித்து இருக்க மாட்டார். எங்கெல்லாம் சிவன் சிவபெருமானுடைய புராணம் நடக்குதோ, கதை வரலாறு நடக்குதோ அங்கே தான் இருப்பார். அவ்வளோ ஒரு
ஒரு கதை இருக்குது.
எளிமையானவர், முன்னையும் இல்லை பின்னையும் இல்லை. ஆனால் அவர் நம்மளோடையே தான் இருக்கிறார். நம்மளுடைய தாயும் தந்தையும் எல்லாமா நமக்கு அட்ரஸ் கொடுத்தவர் அவர் தான், அட்ரஸ் இல்லாமல் பண்ணுறவரும் அவர் தான், எல்லாமே அவர் தான். அப்படி இந்த திருத்தொண்டர் தொகையை நம்மளுக்கு எழுதி வைக்கணும், சுந்தரமூர்த்தி நாயனார் பாடணும் அப்படின்றதுக்காகவே இந்த நிகழ்ச்சியை நடத்தி நம்மளுக்கு அறுபது நாயன்மார்களையும் வரிசைப்படுத்தி சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினார்.
அவரை கொண்டு வந்துட்டார். விரல்மிண்ட நாயரை கொண்டு
அது விறல் மிண்ட நாயனாரால் நடந்தது.
வந்தார். அதை வச்சு
அதுக்கப்புறம் இவர் சொன்ன உடனே விறல் மிண்ட நாயனார், நீங்கள் இது மாதிரி கோச்சிக்காத, நான் உங்களோட தான் இருக்கிறேன் அப்படின்னு சிவபெருமான் சொன்ன உடனே அடியார்கள்லாம் சந்தோஷப்பட்டுட்டாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் தொகை பாடின உடனே எல்லாருக்கும் கோபம் போய் சந்தோஷமாயிடுச்சு.
பாண்டு எல்லாம் வந்து
இது திருத்தொண்ட தொகையால் உலகு விளங்க வரும் பேரு தனக்கு காரணராம் பிரானார் விறல் மீண்டரின் பெருமை கூறும் அளவு என் அளவிற்றே அவர் தாள் சென்னி மேற்கொண்டு அரைவணிகர்
பெருமை கொண்ட அமரநீதி அன்பர் திருத்தொண்டர்
ஆரை வணிகர் அமர் நீதி அன்பர் திருத்தொண்டு அரைகுவாம்.
நீதி அன்பர் திருத்தொண்டர் அரைக்குவாம். அடுத்த கதை
இந்த அருமையான விறல் மிண்ட நாயனாரை உங்களுக்கு கொண்டு வந்து சொன்னேன்.
கதையை சொல்லுவாங்க.
அடுத்து சொல்ல போகிறது அமர்நீதி நாயனார் ஆரை வணிகர் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, சேக்கிழ எம்பெருமான் சொல்கிறார். இந்த அருமையான வேறு பிரித்தென் திருத்தொண்ட தொகையால் உலகு விளங்க வரும் பேறு தனக்கு காரணமாம் காரணாராம் பிரானார் விரல் மீண்டரின் பெருமை. அதாவது எல்லாருடைய அடியார்களுடைய வரிசைப்படுத்தி சுந்தரமூர்த்தி நாயனார் பாட காரணமாக இருந்தவர் இவர்.
அடியார்கள் தொண்டர்
அந்த பாடல் இருந்ததால தான் சேக்கிழார் அறுபது நாயன்மார்கள் பாடி வச்சிருக்காங்களே, இவங்கெல்லாம் எந்தெந்த ஊரில் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சேகரித்து நம்மளுக்கு இந்த பெரிய புராணத்தை கொடுத்துருக்காரு.
கணநாதராக்கின அப்படின்னு சேகரிச்சு ஆராய்ச்சி பண்ணி
இதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் பாடலை நீங்கள் பாடுங்க, நான் எதுவும் கேட்கல. இந்த கதையெல்லாம் காதால் கேட்டிங்கன்னாவே பெரிய டெபாசிட்டு. இதெல்லாம் கேட்க கொடுப்புன இருக்கணும். ஓ, சிவனுடைய நாமாவை கேளுங்க, நாயன்மார்கள் வாழ்ந்த வரலாறெல்லாம் கேளுங்க. நாம் உங்களெல்லாம் அப்படியெல்லாம் நம்மளை வாழ சொல்லலை. நம்மளால் முடிஞ்ச தொண்டு, அந்த தொண்டை நாம் செய்யணும்.
அடியார் தொண்டு
நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் வாழணும்னு நம்மளை யாரும் வலியுறுத்தலை. ஏன்னா இறைவனே சொல்லிட்டார், காலத்துக்கேற்ப எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே போகணும்.
இப்போ நாம் செய்யறது ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு இலை, ஒரு வில்வம், ஒரு பூ சிவபெருமானுக்கு சாத்திட்டு நாம் அடுத்த வேலையை தொடரலாம்.
ம், ம், ம்.
இப்படியெல்லாம் இருந்த விறல் மிண்ட நாயனார் ஒக்க நெடு நாள் இவ்வுலகில் உயர்ந்த சைவ பெருந்தன்மை தொக்க நிலைமை நெறி போற்றி தொண்டு பெற்ற விறல் மீண்டர் தக்க வகையால் தம் பெருமான் அருளினாலே தாழ் நிழற்கீழ் மிக்க கணநாயகராகும் தன்மை பெற்று விளங்கினார்.
தொண்டு பெற்ற விரல் மீண்டார் மானறினாலே தாம் பெற்று விளங்கினார்.
சிவபெருமான் திருவடியில் போய் சேர்ந்தார்.
சொல்லி கணநாயகராக
அங்கேயே கணநாயகனாக
மாறிட்டார், ஏற்றுக்கினார்.
இருக்கிறாரு. கைலாயத்தில் கூட்டிகிட்டு போயிட்டார். அருமையான அவருடைய விறல் மிண்ட நாயனாருடைய
திருவடிகளே சொல்லணும்.
திருவடிகளே சரணம். அவர் அவருடைய வரலாறை பார்த்தோம். இதுக்கு அடுத்து வேறு பிரித்தென் திருத்தொண்ட தொகையால் உலகு விளங்க வரும் பேரு தனக்கு காரணராம் பிரானார் விரல் மீண்டரின் பெருமை கூறும் அளவு என் அளவிற்கே அவர் தாள் சென்னி மேற்கொண்டே அற ஆரை வணிகர் அமர் நீதி அன்பர் திருத்தொண்டு அறைவாகும்.
பெருமை அளவு எண்ணற்று
இது வரைக்கும் விறல் மிண்ட நாயனாருடைய வரலாறை கேட்டீங்க. இதுக்கு அடுத்து அமர்நீதி நாயனார் வரலாறு சொல்ல போகிறேன். எனக்கு இந்த அருமை பெருமையெல்லாம் கொடுத்தது சிவபெருமானுடைய திருவருள் அப்படின்னு சேக்கிழார் நம்மளுக்கு சொல்கிறாரு.
திருவள்ளுவர் சொல்றார்.
இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் மட்டும் அறுபது நாயன்மார்களை பாடி வச்சில்லைன்னா அதுக்கு காரணமானவர் விறல் மிண்ட நாயனார்.
சேர்த்தார்.
இவருடைய திருவருளால் தான் அவர் அந்த பாடலை பாட வேண்டியதாச்சு. இந்த திருத்தொண்டர் தொகையை வழங்கத்தான் சுந்தரமூர்த்தி நாயனார் கைலாயத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்த காரணமே.
வந்த காரணமே மெயின் காரணம்.
இதையெல்லாம் எப்படியெல்லாம் சுற்றி வந்து எம்பெருமானுடைய திருவிளையாடல் பாருங்க. அடியார்கள் கூடவே தான் சிவபெருமான் இருப்பார். ஆகையினால விறல் மிண்ட நாயனார் இந்த பாடலை பாட் பாடுமான்னு சொன்னார். உங்களோட தான் நான் இருக்கிறேன், உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே விறல் மிண்ட நாயனார் ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டார். மகிழ்ச்சி ஆகி அவர் அண்ட கணநாயகனா போய் சேர்ந்துட்டாராம்.
கட்டி பிடிச்சி தழுவிட்டார் சுந்தரனார்.
இதை சேக்கிழார் அருமையாக விளக்கியிருக்காரு. இதுக்கு அடுத்த வரலாறை பார்க்க போகிறோம். அமர்நீதி நாயனார் இதோட உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். இதையெல்லாம் கேட்டு நம்மால் முடிஞ்ச தொண்டை செய்யுங்க, இறைவனுக்கு தொண்டு செய்யுங்க, அடியார்களுக்கு அன்னமிடுங்க. உங்களால் முடிஞ்சது கோவிலுக்கு போனால் சுத்தமாக வச்சுட்டு வாங்க. நம்மளால் முடிஞ்ச கையில் முடிஞ்ச கைங்கரியமெல்லாம் அங்கே பண்ணிட்டு வந்துடாதீங்க. குப்பை போடுறது, கற்பூர பேப்பரை போடுறது, குச்சியை கொளுத்திட்டு அங்கே போடுறது, எண்ணெய் விளக்கில் ஊற்ற சொல்ல எண்ணெய் கீழே ஊற்றுறது, இதெல்லாம் செய்யாதீங்க. இதெல்லாம் வந்து சிறு குற்றமே பெருங்குற்றமாக மாறிடும். ஆகையினால இதையெல்லாம் செய்யாதீங்க.
தடையாக தடை ஏற்படும்.
நம்மளால் முடிஞ்சதுன்னா அங்கே இருக்கிற குப்பையை எடுத்து குப்பை தொட்டியில் போடுங்க. இது பெரிய தொண்டு.
இது லேசில் நினச்சிடாதீங்க. அங்கே இருக்கிற ஒரு குப்பையை எடுத்து போட்டிங்கன்னா நம்மளுடைய அகக்குப்பையை பெருக்கி சுத்தம் பண்ணி நம்மளுக்கு அருமையாக நம்மளுக்கு ஜோதி ஆக்கிடுவார். ஆகையினால நம்மளுடைய வாழ்க்கை நல்லா மிளிரும். நம்ம இதுவில் இருக்கிற குப்பையெல்லாம் போயிடும். அவ்வளோ அருமையான சிவபெருமான் அவருடைய புகழ் வரலாறு, இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார் வரலாறுகளை சொல்கிறதுக்கு என்னையும் ஒரு பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றி வித்த எம்பெருமானுடைய திருவடியை சரணடைஞ்சு
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
உங்களுக்கு இதை கொண்டு வந்து எளிமையான முறையில் கூறியிருக்கிறேன். இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.